வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உலகத்திலேயே இன்னைக்கு டேட்டுக்கு பெரிய கோமாளி நாடு அப்படின்னா அது பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானுடைய தலைவரான ஷெபாஸ் ஷெரீஃபா இருக்கட்டும், ராணுவ தளபதியான அசீம் முனீரா இருக்கட்டும், ரெண்டு பேரும் பக்காவான கோமாளிகள். ஆபரேஷன் சிந்தூரில் நம்ம தான் ஜெயிச்சோம். 28,000 கோடி ரூபாய்க்கு மேலே பாகிஸ்தானுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பேனர் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாகிஸ்தானில், வெற்றி வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பேனர் அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ ஒரு படி மேலே போய் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆசிம் முனீருக்கு ஒரு புகைப்படத்தை பரிசாக வழங்கியிருக்காரு. என்ன புகைப்படம்? ஆபரேஷன் பன்யன் அல் மர்சஸ் அப்படிங்கிற அதை நினைவாக இதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு ஷெபாஸ் ஷெரீப் சொல்லியிருக்காரு. ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக தொடங்கப்பட்டது தான், பாகிஸ்தானால தொடங்கப்பட்டது தான் ஆபரேஷன் பன்யன் அல் மர்சூஸ் அப்படிங்கிறது. அதில் பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் பறக்கக்கூடிய ஒரு காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரேமை வந்து கொடுத்துருக்காரு. ஆனால் ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது அது 2019 சைனீஸ் ட்ரில் ஃபோட்டோவான். அது பாகிஸ்தான் ஃபோட்டோவே கிடையாதான், சைனீஸ் ட்ரில் ஃபோட்டோ. அதை எடுத்து லேமினேஷன் பண்ணி இந்தாங்க ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக பாகிஸ்தான் இராணுவம் இப்படி தான் பாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காரு. இதனால தான் சொல்கிறேன், உலகத்திலேயே பெரிய கோமாளி கூட்டம்னா அது பாகிஸ்தான் தான் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் இதுதான். இது மாதிரியான கோமாளித்தனமான பிஹேவியர் தான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், லாலு பிரசாத் யாதவ் இருக்கார்ல, அவர் தன்னுடைய மகனான தேஜ் பிரதாப் யாதவை 6 வருடம் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு. என்ன பின்னணி அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தேஜ் பிரதாப் யாதவ் இருக்கார்ல, அவர் திருமணமானவர். திடீர்னு சமூக வலைதளத்தில் 12 வருட பழக்கமான தோழியோடு ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணி தன்னுடைய காதலை வெளிப்படுத்தியிருக்காரு தேஜ் பிரதாப் யாதவ். இவர்னால எங்களுடைய ஃபேமிலிக்கே கெட்ட பேரு அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பார்ட்டிக்கும் கெட்ட பேரு அப்படின்னு 6 வருடம் கட்சியிலிருந்தும் அவரை நீக்கிறேன், ஃபேமிலியிலிருந்தும் அவரை நீக்கிறேன் அப்படின்னு லாலு பிரசாத் யாதவ் அறிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், நல்ல வேளை டொனால்ட் ட்ரம்ப் இவங்க 2 பேருக்கு நடுவில் வந்து நான் தான் லாலு பிரசாத் யாதவ் மற்றும் தேஜ் பிரதாப் யாதவ் இவங்க 2 பேருக்கு இடையேயான சண்டையை தீர்க்க நான் தான் வந்திருக்கேன், என்னால தான் சண்டை தீர்க்கப்பட்டது அப்படின்னு ட்ரம்ப் சொல்லாமல் இருந்தால் அது வரையும் பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா அவர் தானே இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பிரச்சனையை நான் தான் தீர்த்து வச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிறாரு. அதனால இந்த விவகாரத்திலையும் மத்தியஸ்தம் செய்ய உள்ள நுழையாம இருந்தா சரி. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தீர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா? அது எப்போ வெளியாக போகுதுன்னா, வர 28ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றம் குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை தீர்ப்பை வழங்குறாங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். நீதிபதி ராஜலட்சுமி அவர்கள் தீர்ப்பை வாசிக்கிறார்கள் அப்படிங்கிற அப்டேட் பார்க்குறோம். அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் மீது 28ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு. இது 3. நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்?
நாலாவது டாபிக், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு வசனம் பேசியிருக்காரு. என்னன்னா, ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ பேசியிருக்காரு. இதை திமுகவினர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் வச்சுக்கிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கலைஞர் உருவாக்கின கட்சி, யாருக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எனது திமுக கலைஞர் உருவாக்கின கட்சியா? திமுகவுடைய ஃபவுண்டர் அண்ணாதுரை அவர்கள் அதை கலைஞர் உருவாக்கின கட்சி அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்ட பார்க்குறீங்களா அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அடுத்து ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு உதயநிதி சொல்றாரு. அப்புறம் எதுக்காக இடி டாஸ்மாக்ல ரைடை நடத்தினாங்களே, டாஸ்மாக் தொடர்பான அதிகாரிகளை விசாரணை நடத்தினாங்களே, உடனே பயந்து இந்த விசாரணைக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு எதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு போனீங்க? நீங்க தான் ஈடிக்கு பயப்பட மாட்டீங்களே, விசாரணை எதிர்கொள்ள வேண்டியதானே. பராசக்தி அப்படிங்கிற படத்தை ஆகாஷ் பாஸ்கரன் எடுக்கிறாரு. அந்த படத்துடைய டைட்டிலுக்கு கீழே அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு இருக்கு. படத்தில் அப்படி இருக்கு. ஆனா இடி ரைடு நடத்தின உடனேயே, ஸ்டார்ட் பண்ண உடனேயே ஆகாஷ் பாஸ்கரனை காணோம், எங்கேயோ போய் தலைமறைவாயிட்டாரு. பயப்படாம எதிர்கொண்டிருக்க வேண்டியது தானே விசாரணையை, இடி உடைய விசாரணையை. அப்ப ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு கோர்ட்டு இடைக்கால தடை விதிச்சதுக்கு அப்புறம் வசனம் பேசுறாரு உதயநிதி. விசாரணை தொடர்ந்து இருக்கும்போது இது மாதிரி டயலாக் பேசியிருக்க வேண்டியது தானே, அப்ப ஆளே காணுமே எங்க போயிட்டாரு அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்ப இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.